Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒன்றை சொல்ல இத்தனை நேரம் காத்திருந்தேன். அப்பாவின் வாக்கை கேட்கலாமா வேண்டாமா என்று யோசித்து வந்தாயா? நான் சொன்னவுடன் என் வாக்கை நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். சிறிதளவு கூட நம்பிக்கை இல்லாமல் யோசித்து என் வாக்கை கேட்காதே. இன்று அற்புதமான நாள். ஏன் தெரியுமா? நீ கேட்டதை நான் கொடுக்கும் நாள். உன் மீது நான் எத்தனை அன்பு வைத்திருக்கிறேன் என்று காட்டப் போகும் நேரம். என் மீது எத்தனை நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்று நான் சோதிக்கும் நேரம். நம்பிக்கையோடு என் வாக்கை கேட்க வந்த என் குழந்தைக்கு இன்று நான் அற்புதமான நாளாக மாற்றப் போகிறேன். நான் சொல்லும் நேரத்தில் இன்று உனக்காக நடக்கப் போகும் காரியம் என்ன தெரியுமா? ஆச்சரியங்களை அள்ளி கொடுக்கும் நேரம். அற்புதங்களை கொடுக்க அதுதான் சரியான நேரம். இந்த நேரத்தை நீ தவறவிடாமல் நீ பயன்படுத்திக்கொள். இந்த நேரத்தில் நீ கேட்ட அனைத்தையும் நான் கொடுப்பேன். நீ கேட்கும் காரியம் எத்தனை பெரியதாக இருந்தாலும் அதை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். எந்த தயக்கமும் இல்லாமல் உனக்காக நான் கொடுக்கும் காரியம் இன்று அத்தனை அற்புதமாக இருக்கும். வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று சொல்லும் என் குழந்தைக்காக நான் ஒரு அற்புத வரத்தை நான் கொண்டு வந்துள்ளேன். இப்படி ஒரு நேரத்தையும் காலத்தையும் உனக்காக ஏற்படுத்திய உன் சாயப்பா உன் நல்லதுக்குத்தானே எதையும் செய்தேன். ஏன் என்னை நம்பாமல் இத்தனை நேரம் என் வாக்கை தள்ளி கேட்கிறாய்? என்னை பார்த்தவுடன் கேட்டுவிடு. ஏதாவது ஒரு நோக்கத்தில் உன்னை காண வந்திருப்பேன். நீ தாமதம் செய்யும் நேரம் உன் நேரங்கள் வீணாகும் அல்லவா? உடனுக்குண்டான கேட்டு விட்டால் உன் வாழ்க்கையில் இந்த நேரத்தை வீணாக்காமல் உன் நல்ல நேரத்தை விரைவாக உனக்கு கொடுக்க முடியும் அல்லவா? இந்த நாளில் இதை பெற்று நாளை விடியும் நாளில் நீ நினைத்து பார்த்திராத எண்ணங்கள் ஈடேறும். நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் என் வாழ்க்கை வீணாகி கொண்டிருக்கிறதே என்று இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நான் சொல்லும் இந்த நேரத்தில் அனைத்தையும் நீ பெற்று சொல்வதை உடனுக்குடன் நீ பெறப்போகிறாய். புரியவில்லையா? இன்று நீ எரிப்பதால் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நான் கூறுவதை கவனமாக கேட்டுக்கொள். இன்று இரவு 9 முதல் 10 மணிக்குள் நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கொண்டு உனக்கு என்ன தேவையோ அதை எழுதி அதை அழித்துவிடு. அந்த பிரியாணி இலை கடன் தொல்லை தீர்ந்து விட்டது என்றும், கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றால் என் கஷ்டங்கள் நீங்கி இப்பொழுது சுகமாக வாழ்கிறேன் என்றும், உறவோடு சேர வேண்டும் என்று நினைத்தால் என் உறவோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்கிறேன் என்று எழுதி அதை நீ எரிக்க வேண்டும். ஒரு பொருள் உனக்கு தேவையாக இருந்தால் என்ன தேவையோ அந்த பொருளின் பெயரை எழுதி இதை நான் வாங்கிவிட்டேன் என்று எழுதி அதை எரித்துவிடு.
இப்படி நீ இந்த மணி நேரத்தில் நீ செய்தால் அதை நான் உனக்கு கட்டாயம் கொடுப்பேன். நீ கேட்டதை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். நான் சொல்வதை நீ சரியா தயாராக இருக்கின்றாயா? நீ கேட்பதை என் கரங்களில் வைத்து கொண்டு காத்திருக்கின்றேன். மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு நல்ல காலம்தான். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.